إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய முஸ்லிம்கள் அவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அல்லாஹ் அவனது அருளினால் அவர்கள் அனைவரையும் மன்னித்து உயர் சுவனங்களிலே நுழைவித்தருள்வானாக. அனைத்து படைப்பினங்களினதும் ஒரே படைப்பாளனான அல்லாஹுடைய ஒரு வசனம் 58வது அத்தியாயத்தின் 22வது வசனம். லா தஜிது கௌமன் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் யுவாத்தூன மன் ஹாத்த அல்லாஹ் வ ரசூலஹு வலவ் கானூ ஆபாஅஹும் அவ் அபுனாஅஹும் அவ் இஹ்வானஹும் அவ் அஷீரத்தஹும். இவ்வாறு ஆரம்பிக்கின்ற இந்த வசனத்தின் இறுதியிலே அல்லாஹ் கூறுவது, உலாஇக ஹிஸ்புல்லாஹ் அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன். இந்த வசனத்தின் நேரடி கருத்தை முதலிலே தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசிக்கின்ற ஒரு கூட்டம் அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றவர்களை உளமாற நேசிப்பதை நீர் காண மாட்டீர். அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி. இந்த வசனத்தின் இறுதியிலே அல்லாஹ் கூறுவது, உலாயிக ஹிஸ்புல்லாஹ், அவர்கள்தான் அல்லாஹுடைய கட்சியினர். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், நிச்சயமாக அல்லாஹ்வின் கட்சியினர்தான் வெற்றி பெறக்கூடியோர் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வின் வழிகாட்டலை அவனது திருப்திக்காக மரணம் வரைக்கும் பின்பற்றி மரணிக்கின்றவர்கள்தான் முஸ்லிம்கள் ஆவார்கள். முஸ்லிம்கள் என்பவர்களுக்கு இன்னுமொரு வகையிலே அவர்களை அல்லாஹ் ஹிஸ்புல்லாஹ், அல்லாஹுடைய கட்சியினர் என கூறுகின்றான். யாரெல்லாம் இஸ்லாமாகிய குர்ஆன் சுன்னாவின்படி நடக்கின்றார்களோ அவர்கள்தான் முஸ்லிம்கள், அவர்கள்தான் அல்லாஹுடைய கட்சியினர். உலகிலுள்ள கொள்கையிலே மிகப்பெரிய கொள்கை எதுவென்றால் அது இஸ்லாமே ஆகும். ஆனால் பரிதாபம், கை சேதம், வெறும் அரபு மொழியிலான பெயர் கூட ஒருவனை முஸ்லிமாக்கி சுவனத்திலே நுழைத்துவிடும் என்ற ஜாஹிலிய நம்பிக்கையில் பெரும்பாலானவர்கள் இருக்கின்றார்கள். இதனை தெளிவுபடுத்துகின்ற ஒரு வசனமாக இந்த வசனம் இருக்கின்றது. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசிக்கின்ற ஒரு சமூகம் கொள்கையால் அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றவர்களோடு தங்களது உள்ளத்திலே அன்பு ஒருபோதும் உண்மையான முஸ்லிம்களுக்கு கொள்கையால் தம்மை எதிர்க்கின்றவர்கள் சொந்த தந்தையாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதரர்களாக இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள நெருங்கிய உறவினர்களாக இருக்கலாம். இவ்வாறான நெருக்கமான உறவினர் கூட அல்லாஹ் தந்த கொள்கையை பின்பற்றுகின்ற முஸ்லிமாகிய எம்மை கொள்கையிலே பகைக்கின்ற போது அவர்கள் மீது அன்பு பாராட்டக்கூடியவர்களாக உண்மை முஸ்லிம்கள் ஒருபோதும் இருக்க முடியாது என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி என்றால் ஈமான் என்பது படைத்த அல்லாஹ்வுக்கு வழிபடுகின்ற கொள்கை என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். படைத்தவனை திருப்திப்படுத்துவதுதான் இலட்சியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகின்ற ஒரு சமூகம், அவர்களுடைய முக்கிய அடையாளம் கொள்கைக்காக தங்களை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அந்த எதிரிகள் மீதான அன்பு தம்மிடம் இருக்கக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய கட்சியினரின் அடிப்படை அடையாளங்களில் ஒன்றாகும். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், யாரெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகின்றார்களோ இவ்வாறு அவர்கள் அல்லாஹ்வுடைய கொள்கையை ஏற்றதன் காரணமாக கொள்கையை பகைக்கின்றவர்கள் மீது யாருடைய உள்ளத்திலெல்லாம் அன்பு இல்லையோ அவர்கள்தான் அல்லாஹுடைய கட்சியினர் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்றான். அல்லாஹுடைய கட்சியில் இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெறலாம் என்பதையும் இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். இஸ்லாம் என்றால் வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டக்கூடியது என்ற கருத்தை இப்போது பரவலாக பேசத் தொடங்கி இருக்கின்றார்கள். மிக நல்ல விடயம். ஆனால் சமூகத்தை வழிநடாத்த கடமைப்பட்ட முஃப்திகள் முதற்கொண்டு சமூக தலைவர்களான அரசியல் தலைவர்கள் முதற்கொண்டு கல்விமான்கள், இயக்க தலைவர்கள், இப்படி உயர் மட்டத்தவர்கள் ஒவ்வொரு துறையிலும் இஸ்லாம் வழிகாட்டுகின்றது என கூறுகின்ற போது அரசியலிலே இஸ்லாம் காட்டுகின்ற வழிகாட்டுதல் என்ன என்ற விடயம் சமூகத்திற்கு நபியுடைய வழிகாட்டல் எடுத்து வைக்கப்பட்டுள்ளதா?
இதன் ஆரம்ப புள்ளி எங்கே இருக்கின்றது என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதா? அரசியலிலே அல்லாஹ்வுடைய கட்சி இருக்கின்ற போது, அல்லாஹ்வுடைய கட்சியில் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்கின்ற போது, இன்றைய அரசியல் ஜனநாயகம் என்ற பெயரிலே ஒட்டுமொத்த உலகிலும் இஸ்லாத்தை சிதைப்பதற்கு, பகைப்பதற்கு, கொச்சைப்படுத்துவதற்கு, பயங்கரவாதம் என எமது மக்களிடையே கூட தீய கருத்தை புகுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக அண்மையிலே இலங்கை நாட்டிலும் இந்த விஷக்கருத்து பரப்பப்படுகின்றது. அப்படி என்றால் அரசியலிலும் வழிகாட்டுகின்ற இந்த இஸ்லாம் இன்று அரசியலில் மிக தெளிவாக இலங்கை மக்கள் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான சதி வலைகள், இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான செயற்பாடுகள் வெளிப்படையாக செய்யப்படுவதை நாம் உணர்கின்றோம். அல்லாஹ்வுடைய கட்சியினருடைய கடமை என்ன? ஏதாவது ஒரு கட்சியிலே அதிகாரம் கிடைக்கும் என்றால் அவர்களோடு சேர்ந்திருப்பது இஸ்லாமிய வழிகாட்டலா? அரசியலில் நாம் நினைத்தவாறு நினைத்த கட்சியோடு பயணிக்கலாம் என்பதைத்தான் அல்லாஹ் கூறுகின்றானா? இங்கு நான் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் குர்ஆனிலிருந்து நேரடியான வசனத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி இருக்கின்றேன். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசிக்கின்றவர்கள் கொள்கை ரீதியில் அல்லாஹ்வையும் தூதரையும் எதிர்க்கக்கூடியவர்கள் மீது அவர்களுடன் உளமாற அன்பு வைக்க மாட்டார்கள். இது முஸ்லிம்களுக்குரிய அடையாளம் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். முஸ்லிம்கள் என்பவர்கள் அரசியலிலே அல்லாஹ்வுடைய கட்சியினர் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அரசியலில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டலுக்கு அடிபணிய கடமைப்பட்ட அல்லாஹ்வுடைய கட்சியினராக முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். அரசியலிலும் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்சியிலே அவர்கள் பயணிக்க வேண்டும்.
குறைந்தபட்சம் அல்லாஹ்வையும் தூதரையும் பகைத்து அல்லாஹ்வுக்கு வழிபடுகின்ற காரணத்தினால் முஸ்லிம்களை யாரெல்லாம் பகைக்கின்றார்களோ, இஸ்லாத்திற்கு எதிரான சூழ்ச்சி செய்கின்றார்களோ, அவர்களை மனதார விரும்புவதிலிருந்து, அவர்களோடு நட்பு பாராட்டுவதிலிருந்து நாம் தூரமாகி நடக்க வேண்டும் என்பதை தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். உள்ளத்தால் அவர்களை நேசிக்காதவர்கள்தான் அல்லாஹ்வுடைய கட்சியினர்களாக முஸ்லிம்களாக இருக்க முடியும் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எனவே இஸ்லாமிய அரசியல் என்பது அனைத்து துறைக்கும் முஸ்லிம்களுக்கு வழிநடாத்தக்கூடிய ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட சமூகமாக வாழ்வது, இது முஸ்லிம்களின் அடிப்படை அடையாளம் என்பதை குர்ஆனும் சுன்னாவும் கூறுகின்றது. முழுமையான வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற இஸ்லாம் அரசியலிலே எப்படி பொதுவாக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வாழ வேண்டுமோ, அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள், அந்த அதிகாரத்திற்காக துடிப்பவர்கள், இவர்களிலே யாரெல்லாம் இஸ்லாத்தையும் அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றார்களோ அவர்களோடு உளமாற அன்பு கொண்டு நட்பு பாராட்டுகின்றவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கட்சியிலே இருக்க முடியாது. அவர்கள் அல்லாஹ்விடம் வெற்றி பெறுகின்ற சாராராக இருக்க முடியாது என்பதை நாம் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வெற்றி பெறுபவர்களுக்குரிய அடையாளமாக அல்லாஹ் கூறுகின்ற அடையாளம், யாரெல்லாம் அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றார்களோ அவர்கள் எங்களுடைய இரத்த உறவுகளாக இருந்தால் கூட அவர்கள் மீது அன்பு செலுத்துகின்றவர்கள் வெற்றி பெறக்கூடிய அல்லாஹ்வுடைய கட்சியினராக இருக்க மாட்டார்கள் என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இப்போது இந்த வெற்றி பெறும் அல்லாஹ்வுடைய கட்சியினருக்குரிய இந்த தன்மை இல்லை என்றால் அது என்ன விளைவை ஏற்படுத்தும் என்பதை இன்னும் சில வசனங்கள் மூலமாக இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. أما بعد.
அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை உங்களுக்கு கூறுகின்றேன், மிக கவனமாக தெளிவாக செவிமடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வையும் தூதரையும் நம்புகின்ற உண்மையானவர்கள், உண்மையிலேயே அல்லாஹ்வையும் தூதரையும் நம்பக்கூடியவர்கள், ஒன்று அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்சியினராக இருப்பார்கள். அல்லாஹ்வின் வஹியை கொண்டு வழிநடத்துகின்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டவர்களாக இருப்பார்கள். அரசியலிலும் அவர்களுக்கு அந்த இஸ்லாம் நிச்சயமாக வழிகாட்டும். இவ்வாறு அல்லாஹ்வையும் தூதரையும் நம்புகின்ற சமூகம் இந்த அல்லாஹ்வுடைய கொள்கைக்காக அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றவர்கள், அல்லாஹ்வுடைய வழிகாட்டலுக்கு எதிராக செயற்படுகின்றவர்கள், அவர்கள் மீது அன்பு கொள்ள மாட்டார்கள் என்பதை முதல் வசனத்திலே பார்த்து விட்டோம். இவ்வாறு அல்லாஹ்வை எதிர்க்கின்ற சாரார் அவர்களோடு நட்பு பாராட்டி யாரெல்லாம் அவர்களுடன் அந்த கொள்கைகளிலே அவர்களுடைய நண்பர்களாக செயற்படுகின்றார்களோ அவர்களுக்கு என்ன தீர்ப்பு என்பதை குர்ஆன் வசனத்தின் 5வது அத்தியாயத்தின் 51வது வசனம் கூறுகின்றது. அல்லாஹ் என்ன கூறுகின்றான்?
وَمَنْ يَتَوَلَّهُمْ مِنْكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ.
யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த வழிகாட்டலை எதிர்த்து அதனை பகைக்கின்ற வழியிலே பயணிக்கின்றார்களோ அவர்களோடு நட்பு பாராட்டக்கூடியவர்கள், அவர்களை உள்ளத்தால் நேசிப்பதோடு அவர்களுடைய செயற்பாடுகளிலே பங்கெடுக்கக்கூடியவர்கள், இவ்வாறு அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கக்கூடியவர்களை யாரெல்லாம் தங்களது நண்பர்களாக எடுத்துக் கொள்ளுகின்றார்களோ ஃபஇன்னஹு மின்ஹும், முஸ்லிம் என கூறிக்கொண்டு இவ்வாறு அல்லாஹ்வின் விரோதிகளை நண்பர்களாக்கிக் கொள்ளுகின்றார்களே, இவ்வாறு முஸ்லிம் என நாடகமாடக்கூடியவன் இவன் அல்லாஹ்வை பகைக்கின்ற அந்த ஹிஸ்பு ஷயாத்தீன் ஷைத்தான்களுடைய கட்சியில் உள்ளவன் என்பதை அல்லாஹ் தெளிவாக கூறுகின்றான். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய இஸ்லாத்தின் ஒரு அடிப்படையை உங்களுக்கு நான் நினைவு கூறியிருக்கின்றேன். முஸ்லிமாக இருந்து கூலிகளை அதிகரித்துக் கொள்ளுகின்ற பல நன்மையான விடயங்கள் அதிகம் அதிகமாக கதைக்கப்படுகின்றன. ஆனால் முஸ்லிம் என நினைத்து ஏமாந்து விடுகின்ற இந்த விடயம் பற்றி
குறிப்பாக மார்க்கத்திலே வழிகாட்ட கடமைப்பட்ட முஃப்திகள், உலமாக்கள், அதே போன்று அரசியலை முறையாக இஸ்லாமிய அரசியலை அறிந்து அல்லாஹ்வின் வழிகாட்டலிலே அரசியல் செய்ய கடமைப்பட்ட அரசியல்வாதிகள் கடந்த காலத்திலே எத்தனை தவறுகளை செய்திருந்தாலும் இந்த விடயம் காதிலே எத்தி வைக்கப்படுகின்ற போது சிந்திக்க வேண்டும். சிந்தித்து சீர்திருந்துவதற்காகவே இந்த உபதேசமாகும். எவரையும் குறை சொல்வதால் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. ஆனால் அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்ற சாரார் அவர்களுடைய அதிகாரத்திற்காக இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துவோர், அவர்களோடு யாரெல்லாம் அவர்களது செயல்களிலும் அதிகாரத்திலும் நட்பு வட்டத்திலும் இருக்கின்றார்களோ இவர்களும் அவர்களை சார்ந்தவர் என்று அல்லாஹ் தீர்ப்பு வழங்குகின்றான். நடைமுறையிலே இதனை நீங்கள் புரிந்து கொள்வதென்றால், இக்கட்டான நிலைகளை காரணமாக கூறி முஸ்லிம் என கூறுகின்றவர்கள் இஸ்லாத்தின் எதிரிகளோடு நட்பு பாராட்டுவார்கள், சில பல உதவிகளை பெற்றுக் கொள்வார்கள். கேட்டால் அதற்கு ஏதேனும் ஒரு காரணத்தை சொல்வார்கள். அதாவது உள்ளங்களை நாம் அறிய முடியாது. நாவினால் முஸ்லிம்கள் என கூறிக்கொண்டு உள்ளத்திலே நயவஞ்சகத்தனத்தை மறைத்து, நபியுடைய காலத்திலும் இவ்வாறான நயவஞ்சகர்கள் இருந்தார்கள், இன்றும் இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை பகைக்கின்றவர்களிடம் அற்ப ஆதாயங்களுக்காக அவர்களை பகைத்துக் கொண்டால் நஷ்டம் ஏற்படும் என கூறி இவ்வாறு நயவஞ்சகத்தனம் செய்கின்ற எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அத்தகைய ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், இழப்புக்கள் வந்தாலும் ஒரு சிலர் எம்மை குறை கூறினாலும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த கொள்கை இது மட்டும்தான் எம்மை சுவனத்தில் நுழைவிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சுவனத்தில் நாம் நுழைய வேண்டும் என்றால் நயவஞ்சகத்தனத்திலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நயவஞ்சகத்தனத்தின் மிக முக்கிய அடையாளங்களில் ஒன்று, அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றவர்களை எமது உள்ளத்திலே அவர்கள் மீது அன்பிருக்கும் என்றால், முஸ்லிம்களுக்கு தெரியாத விதத்தில் அவர்களுக்கு உதவி செய்வதை நாம் முயற்சி செய்வோம் என்றால் அல்லாஹ் எம்மை பாதுகாக்க வேண்டும். மறுமையிலே அல்லாஹ் எங்களை நயவஞ்சகர்களின் பட்டியலிலே ஆக்கிவிடுகின்றான். எனவே இன்றைய உபதேசத்தின் சுருக்கமான நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், அல்லாஹ்வையும் மறுமையையும் நம்புவதாக சொல்லுகின்ற ஒருவன் அவன் கூறுகின்ற விடயத்தில் அவன் உண்மையாளனாக இருந்தால் அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றவர்கள் மீது அவர்களோடு உள்ளத்தினால் அன்பு பாராட்டக்கூடாது. அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள், அந்த சூழ்ச்சிகளுக்கு எந்த ஒரு வகையிலும் நாம் உதவி செய்யக்கூடாது. அவர்களுடைய இஸ்லாத்திற்கு எதிரான ஆட்சி அதிகாரத்தோடு அவர்களோடு ஒண்டி நாம் செயற்படக்கூடாது என்பதுதான் இந்த உபதேசங்களின் சுருக்கமாகும். அத்தகைய அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றவர்கள் மீது அல்லாஹ்வும் நாமும் மட்டுமே அறிந்த எங்களது உள்ளங்களிலே இவ்வாறு அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றவர்கள் மீது அன்பு செலுத்துவோம் என்றால் நிச்சயமாக நாம் நயவஞ்சகர்களில் எழுப்பப்படுவோம். காபிர்களை விட பெரிய தண்டனை தான் இந்த நயவஞ்சர்களுக்கு இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. எனவே முஸ்லிம்கள் என கூறக்கூடியவர்கள் இஸ்லாத்தை பகைக்கக்கூடியவர்களோடு, குறிப்பாக ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களோடு அவர்களோடு நட்பு பாராட்டுகின்றோம் என்றால் இவர்களை பற்றித்தான் இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான் என தாபியீன்களில் ஒருவரான இமாம் சௌரி அவர்கள் பொதுவாக அறிஞர்கள் இதனைத்தான் கூறுகின்றார்கள் என்ற விடயத்தையும் குறிப்பிடுகின்றார். இமாம் குர்துபி அவர்கள் கூறும்போது, அதாவது அநியாயக்காரர்கள், அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாறு செய்யக்கூடியவர்கள், இந்த ஒட்டுமொத்தமானவர்கள் மீது அன்பு செலுத்துவோர்தான் இவ்வாறு நயவஞ்சர்கள் என்ற அந்த பட்டியலிலே அடங்குவார்கள் என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே இன்று உலகளாவிய ரீதியிலும் நாம் வாழுகின்ற இலங்கை நாட்டிலும் இஸ்லாத்திற்கு எதிரான சூழ்ச்சிகள் ஜனநாயகம் என்ற பெயரிலே அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அல்லாஹ்வையும் தூதரையும் பகிரங்கமாக விரோதிக்கும் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள்.
சில சூழ்ச்சிகள் செய்து எம்மில் இருக்கக்கூடிய சில அறியாமையில் உள்ள ஒரு சிலரை பயன்படுத்தி அவர்கள் மூலமாக சில கெட்ட செயல்களை செய்து, இதோ முஸ்லிம் சமூகம் இவர்கள் பயங்கரவாதிகள் என கூறி பெரும்பான்மையினருடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்தை பெறுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயற்படுகின்றார்கள். இதிலே ஆகப்பெரிய கைசேதம் என்னவென்றால், இந்த வசனங்களிலே அல்லாஹ் கூறியது போன்று தம்மை முஸ்லிம் என கூறிக்கொண்டு அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்ற அரசியல்வாதிகளோடு அற்ப இலாபங்களுக்காக அவர்களோடு நட்பு பாராட்டுவதை நாம் பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவரும் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், யாரெல்லாம் அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றார்களோ, அல்லாஹ்வினதும் தூதரினதும் வழிகாட்டலுக்கு முரணாக செயற்படுகின்றார்களோ, உலாயிக ஃபில் அதல்லீன், அவர்கள் இழிவானவர்களிலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இது ஒட்டுமொத்த மனிதர்களுக்குமான எச்சரிக்கையாகும். குறிப்பாக எம்மவர்களிலே கலிமா சொல்லுகின்ற சமூகத்தில் கெட்ட உலமாக்களாக இருக்கலாம், கெட்ட அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், கெட்ட பொதுமக்களாகவும் இருக்கலாம். வெறுமனே உலக இலாபங்களை பெற்றுக் கொள்வதற்காக அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றவர்களோடு அவர்கள் மீதான அன்புடன் அவர்களோடு இந்த அநியாயங்களிலே பங்கெடுக்கின்றவர்கள் இவர்கள் நயவஞ்சகர்களில் தான் எழுதப்படுவார்கள் என்பதை அல் குர்ஆன் தெளிவாக கூறுகின்றது. எனவே அல்லாஹ்வையும் தூதரையும் விசுவாசிக்கின்ற உண்மையான சமூகமாக அதன் அடையாளங்களில் ஒன்றாக அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்றவர்களோடு கொள்கை ரீதியிலே அவர்களை முற்றாக புறக்கணித்து தோல்வியிலே நீங்கள் பயணிக்கின்றீர்கள். படைத்த அல்லாஹ்வின் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி உலக வாழ்விலும் மேன்மைப்பட்டு மனிதர்கள் தங்களுக்கிடையிலே சகோதரத்துவத்தின் மூலம் அன்புடனும் மேன்மையுடனும் வாழுவதற்கு வாருங்கள் என்று அழைப்பதுதான் முஸ்லிம்களுடைய கடமையாகும். சிறந்த முஸ்லிம்கள் இதனைத்தான் செய்வார்கள். எனவே ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு உண்மையான இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வது எமது கடமையாக இருக்கின்றது. குறிப்பாக அரசியலிலே அல்லாஹ் காட்டுகின்ற அரசியல் தான் மனிதர்களை கஷ்ட நஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து உலகிலும் சுபீட்சமாக வாழச் செய்து மறுமையிலே உயர்வடைய செய்வதற்கு இந்த இஸ்லாம் தான் பொருத்தமானது என்பதை வெறும் வார்த்தையால் அல்ல, நடத்தையால் சொல்ல வேண்டிய கடமை இருக்கின்றது. குறைந்தபட்சம் இஸ்லாம் கூறுகின்ற நன்மையான விடயங்களிலே இன்று களத்திலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிலே உண்மை, நேர்மை, நியாயத்தின் பக்கம் யார் அதனை சொல்லுகின்றார்களோ அவர்களுக்கு துணையாக நாம் நிற்க வேண்டும். எனவே முதன்மை கடமையை மறந்திருந்தாலும் குறைந்தபட்சம் அல்லாஹ்வையும் தூதரையும் பகைக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு நாம் அவர்களுடைய நட்பிலும் உடன்பாட்டிலும் இருப்போம் என்றால், அவ்வாறு இருந்து கொண்டு தம்மை முஸ்லிம் என கூறுகின்றவர்கள் மறுமையிலே நயவஞ்சகர்களின் பட்டியலிலே ஆகிவிடுவோம் என்பதை மனதிலே பதித்து அதிலிருந்து விடுபட வேண்டும். நபி அவர்கள் வாழ்ந்தது போன்று அரசியல் உட்பட, ஆன்மீகம் உட்பட, பொருளாதாரம் உட்பட, விஞ்ஞானம் உட்பட ஒவ்வொரு துறையிலும் மனிதர்களுக்கு சிறப்பான வழியை காட்டக்கூடிய இஸ்லாத்தை நடைமுறையிலே பின்பற்றி மனிதர்களுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு சமூகமாக நாம் மாற வேண்டும். அதுதான் உண்மையான இஸ்லாமிய சமூகமாகும். இஸ்லாமிய சமூகத்திலே அவர்களது இமாமின் கீழ் வஹியை பின்பற்றி அல்லாஹ்வுக்காக இறுதி வரை முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.